என்னுடைய வாழ்க்கை ஆறு மாதம் நரகமாகிவிட்டது என கதறும் ஒரு பெண்ணின் வீடியோ வெளிவந்ததுமே தமிழக அரசியலில் உலகமே உலுக்கப்பட்டுள்ளது. இந்த புகாரின் மையத்தில் திமுக ஒன்றிய செயலாளர் பாஸ்கரன் இருப்பதால் விவகாரம் மேலும் தீவிரமாகியுள்ளது. காம ஆசையால் துன்புறுத்தப்பட்டேன் என்ற குற்றச்சாட்டு பொதுமக்களின் கேள்விகளை தீவிரமாக்கியுள்ளது. உண்மை வெளிவருமா? நீதியின் தராசு யாருக்கு சாயும்? இந்த சர்ச்சை அடுத்த கட்டத்தில் எங்கே போகிறது என்ற அச்சத்திலும் ஆவலிலும் தமிழகமே கவனித்து வருகிறது. தற்போது சமூக வலைதளங்களில் பெரும் அதிர்ச்சி மற்றும் கோபத்தை ஏற்படுத்தி வரும் ஒரு புகார், கடந்த ஆறு மாதங்களாக நரக வேதனை அனுபவித்ததாக கூறும் ஒரு பெண்ணின் உருக்கமான சாட்சிதான். இந்த புகாரின் மையத்தில் திமுக ஒன்றிய செயலாளர் பாஸ்கரன் மீது முன்வைக்கப்பட்ட கடுமையான குற்றச்சாட்டுகள் உள்ளன. பெண் கூறுவதன்படி, தனது பலவீனமான சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டு தொடர்ந்து தொந்தரவு செய்து வந்தார் என்றும், மனவளர்ச்சி, உளவியல், உணர்ச்சி என பல்வேறு நிலைகளில் தன்னை துன்புறுத்தியதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த கதறல்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி பல பேரின் கவனத்தையும் அதிர்ச்சியையும் பெற்றுள்ளது. இதே நேரத்தில் இந்த குற்றச்சாட்டுகள் இன்னும் விசாரணையில் உள்ளன என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். உண்மை என்ன, யார் குற்றவாளி, யார் பாதிக்கப்பட்டவர் என்பதை மட்டும் சட்டமே தீர்மானிக்கும். ஆனால் ஒரு பெண் ஆறு மாதம் முழுவதும் நரக வேதனை அனுபவித்ததாக கதறும் காட்சி சமூகம் முழுவதும் ஒரு கடும் கேள்வியை எழுப்பியுள்ளது. பெண்களின் பாதுகாப்பு எப்போது உறுதி செய்யப்படும்? இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்டவர் தங்கள் மீது உள்ள குற்றச்சாட்டுகளை மறுக்கும் வாய்ப்பும் உள்ளது. எனவே இருதரப்பின் வாக்குமூலங்களும் சட்டப்பூர்வமாக விசாரிக்கப்பட வேண்டும் என்பதே நியாயம். எதுவாயினும் இந்த வீடியோ வெளிவந்ததால் ஆட்சித்துறையின் ஒழுக்கமும் பொதுப்பணியில் இருப்பவர்களின் பொறுப்பும் மீண்டும் விவாதத்துக்கு வந்துள்ளது. ஒரு பெண்ணின் குரல் இத்தனை துயரமாக ஒலிக்கும் போது அதை புறக்கணிக்க முடியாது. இந்த வழக்கில் உண்மை வெளிச்சத்திற்கு வரும் வரை மக்கள் ஒரு விடயத்தையே எதிர்பார்க்கிறார்கள்: நீதியும் உண்மையும் வெல்ல வேண்டும்.